கரூரில் அரசு பள்ளி மாணவிகள் 3 பேர் மாயமான நிலையில் அவர்கள் ரயில் நிலையத்தில் சென்ற வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. karur அடுத்த ராயனூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு முடித்து வந்த 3 மாணவிகள் நேற்று காலை வீட்டில் இருந்து வழக்கம் போல் பள்ளிக்கு புறப்பட்டுள்ளனர். ஆனால் பள்ளிக்கு செல்லாத மாணவிகள் பள்ளி அருகே சென்று 3 மாணவிகள் ஒன்று கூடி வெளியே சென்று மாயமான நிலையில் 3 மாணவியின் பள்ளிக்கு வராததால் பள்ளி ஆசிரியர்கள் பெற்றோரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்களின் இடங்களில் தேடியுள்ளனர். நீண்ட நேரம் தேடியும் மாணவிகள் கிடைக்காத காரணத்தால் தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து 2 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்த நிலையில் முதற்கட்ட விசாரணையில் பேருந்து மூலம் மாணவிகள் பயணம் தெரிய வந்துள்ளது. தற்போது அந்த 3 சிறுமிகளும் karur ரயில் நிலையத்தில் முகத்தில் மாஸ்க் அணிந்து பேக் எடுத்து செல்லும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக காணாமல் போன 3 சிறுமிகளின் நோட்டு புத்தகங்களில் கொரியா மொழியில் எழுதப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளது.
ஸோ ஒன்று பண்ணுவோம், இந்த ட்ரம் கேப்பில் சார்.
பேசாத பேசாத. Video video.
Sir வணக்கம் சார், நான் போலீஸ்காரர் பேசுகிறேன், முருகேசன். வணக்கம் சார். ஒன்றும் இல்லைங்க சார், அந்த கேமரா போட்டோம்ல, அதுக்கு வந்து ஒரு 2 சார் கையெழுத்து போடணும் சார். ஓகே சார், சார்.
ம்.